ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் தியான வசனம் லேவியர் அதிகாரம் இருபத்தைந்து இறைவசனம் ஐம்பத்தைந்து. ஏனெனில் இஸ்ரேல் மக்கள் என் வேலைக்காரர்கள், எகிப்திலிருந்து நான் அழைத்து வந்த என் வேலைக்காரர்கள், நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, தந்தையாம் கடவுளின் அன்பும் கிறிஸ்து இயேசுவின் அருளும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் இஸ்ரேல் மக்களை என் வேலைக்காரர்கள் என அழைப்பதை காண்கிறோம். ஏனெனில் ஐம்பதாம் ஆண்டான யுபிலி ஆண்டில் விலை கொடுத்து மீட்க முடியாதவர்களை விடுதலை செய்ய வேண்டும். இது கடவுள் கொடுத்த நியமம். ஏனெனில் நானூற்றி முப்பது ஆண்டுகளாக அடிமைகளாக எகிப்து நாட்டில் விலையின்றி விற்கப்பட்டவர்களை விலையின்றி கடவுள் அவர்களிடமிருந்து மீட்டு கொண்டு வந்தார். பார்வோனிடம் ஆண்டவர் மோசேயின் வாயிலாக தனக்கு வழிபாடு செய்யும்படி இஸ்ரேல் மக்களை அனுப்புமாறு எச்சரிக்கை விடுத்தார். ஏனெனில் இஸ்ரேல் மக்களை தனக்குரிய உரிமை சொத்து என ஆண்டவர் தெரிந்து கொண்டார். தம் ஒருவருக்கே அவர்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று கடவுள் விருப்பம் கொண்டார். எனவேதான் இஸ்ரேல் மக்கள் என் வேலைக்காரர்கள், எகிப்திலிருந்து அழைத்து வந்த என் வேலைக்காரர்கள், நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என கூறி அவர்களை தமக்கென தெரிந்து கொண்டார். அன்புக்குரியவர்களே, நாமும் நம் தகப்பனான கடவுளை விடுதலையோடு ஆராதிக்காதபடி நம்மை எகிப்தின் நுகத்தடிகள் சூழ்ந்திருக்கின்றனவே. கலங்க வேண்டாம். எரிகோவின் மதில்களை தகர்த்தெறிந்த தேவன் நம்மையும் மீட்டெடுப்பார் இந்த யுபிலியாண்டில். ஏனெனில் நாம் அவர் தேர்ந்தெடுத்த மக்கள். தாயின் கருவில் தோன்றும் முன்பே அவரது கையில் அழகிய தீபமாய் நாம் இருந்தோம். அவருக்கு ஊழியம் புரியும்படி அழைக்கப்பட்ட அரச குருத்துவ திருக்கூட்டம். நாமும் விலையின்றி மீட்கப்படுவோம் என்ற விசுவாசத்தில் நம் விசுவாச பயணத்தை தொடர்வோம், வெற்றி பெறுவோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அற்புதமான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு ஊழியம் புரியும்படி எங்களை தெரிந்தெடுத்த உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தொடர்ந்து உம் அன்பில் நிலைத்திருக்கவும் எங்களை சுற்றியுள்ள அந்நிய நுகத்தடியிலிருந்து விடுதலை பெற்று உமக்கு சாட்சியுள்ள மக்களாக வாழ உமது அருளை தருவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மீட்பின் நாளாக அமையட்டும். Praise the Lord.